கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 10/8/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் சனி. வழிபட வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பெருமான். குரோதி வருடம் ஆடி மாதம் 25ஆம் தேதி சனிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி. அதிகாலை 1:44 வரை, பின் வளர்பிறை சஷ்டி. ஹஸ்த நட்சத்திரம் அதிகாலை 2:09 வரை, பின் சித்திரை நட்சத்திரம். தியாகியம் 12.6 நாளிகைக்கு, மரண யோகம் 56.21 நாளிகைக்கு மேல் அமிர்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கிளி வாகனத்தில் பவனி. இருக்கங்குடி ஸ்ரீ மாரியம்மன் புறப்பாடு. சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் புறப்பாடு. இன்று ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட நன்று. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சதய நட்சத்திரம், திதி சஷ்டி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:04. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு 1 நாளிகை 15 மணி நாளிகை. இன்றைய ராகு காலம் 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய பாட்டி வைத்தியம். சூரிய நமஸ்காரம் செய்து வருவதால் உடல் குளிர்ச்சியாகி மூலம் விடுபடும். இன்றைய ராசி பலன்கள்: மேசம் லாபம், ரிஷபம் நன்மை, மிதுனம் போட்டி, கடகம் தனம், சிம்மம் வெற்றி, கன்னி அமைதி, துலாம் பயம், விருச்சகம் தாமதம், தனுசு நலம், மகரம் கோபம், கும்பம் திறமை, மீனம் புகழ்.